Hi friends, welcome to Birundha novel. உங்கள் மனதிற்கு பிடித்த காதல் கதைகளை உணர்வுபூர்வமாக அனுபவிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். என் அழகிய திமிரே எபிசோட் இரண்டு. வீட்டுக்குள் நுழைந்த காவியா ஜானு என்று தன் அத்தையை கட்டி கொண்டாள். ஜானுவா ஜானு, இனி நம்மளை கண்டுக்க மாட்டாடா உங்க அக்கா என்று சந்தோஷை தன் பக்கத்து ஆளாக சேர்த்தான் மதன். ஏய் என்னடி அத்தையை போய் ஃப்ரெஷ்ஷாக்கிட்டு வா என்று கடிந்து கொண்டார் சாரதா. நீங்க தான் அண்ணி அவளுக்கு செல்லம் கொடுத்து கெடுக்கிறீங்க என்று ஜானகியையும் கடிந்து கொண்டார். சின்ன பொண்ணு தானே சாரதா, போக போக எல்லாம் சரியாகிடும் என்று ஜானகியின் குரலில் சொன்னான் மதன். அடுத்து இதை தான் சொல்லுவீங்கன்னு நம்ம வீட்டில் எல்லாருக்கும் தெரியுமா, அதான் நானே சொல்லிட்டேன் என்று கூறி சிரித்தான். அத்தை, எங்களுக்கும் ஏதாவது சாப்பாடு கிடைக்குமா, இல்லை அந்த மகாராணி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணுமா என்று சோகமே உருவாக கேட்டான். உட்காருடா, நான் போய் எடுத்துட்டு வரேன். டே சந்தோஷ், நீயும் தாண்டா, உனக்கும் எடுத்துட்டு வரேன், உட்காரு என்றதும், அப்பாடா அம்மா, இப்போவாவது நான் உங்க கண்ணுக்கு தெரியிறேனா? நல்ல வேளை, எங்க பத்து மாசம் சுமந்து பெத்த என்னை மறந்துட்டீங்களோன்னு ஒரு நிமிஷம் நான் உங்களை சந்தேகப்பட்டுட்டேம்மா என்றான். உன்ன என்று சாரதா துரத்த சந்தோஷ் அவரிடம் சிக்காமல் ஓடிக்கொண்டிருக்க இதை அனைத்தையும் மகிழ்ச்சியுடன் பார்த்து கொண்டிருந்தார் ஜானகி. இரவு நேரத்திற்கே உரிய நிசப்தமும் அமைதியும் நிறைந்திருந்தது அந்த வீட்டில். ஏங்க, இன்னைக்கு நம்ம நவீன் முகமே சரியில்லைங்க என்றார் வசந்தி ராஜேந்திரனிடம். என்னமாச்சு என்று அவர் கேட்க, தெரியலங்க, ஆஃபீஸ்ல இருந்து வரும்போது என்னமோ மாதிரி தான் வந்தான். வந்த பிறகும் பிள்ளை முகமே சரியில்லைங்க, நல்லவனா இருக்கிறது தப்பாமான்னு கேட்குறான். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் அவனை இப்படியே விட போறீங்க? வாரிசுன்னு ஒத்த பையனை பெத்து அவனுக்கு ஒரு நல்லதை செஞ்சு பார்க்க முடியலையேங்க. என்னால் அவன் படுற பாட்டை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல என்று கூறி கண் கலங்கினார். வசந்தி, கவலைப்படாம இருமா, இதெல்லாம் நடக்கணும்னு இருக்கு, அதான் நடந்திருக்கு. இனி நடக்க போறதாவது நல்லதா நடக்கும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்க வேண்டியதுதான் என்றார். என்னங்க நீங்களே இப்படி சொன்னா எப்படி? நீங்க கவின்கிட்ட பேசக்கூடாதா? இதோ பாரு வசந்தி, அவன் வாழ்க்கையோட முடிவுகளை அவன் தான் எடுக்கணும். அவன் ஒன்றும் சின்ன பையன் இல்லை, ஒரு வெற்றிகரமான பிஸ்னஸ் மேன். எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு அவனுக்கு தெரியும். அவன் வாழ்க்கை அவன் கையில், மனசை போட்டு குழப்பிக்காம படுமா என்றார். என்னமோ அவனுக்கு ஒரு நல்லது நடந்தா சரிதான் என்றபடி படுத்தார் வசந்தி. தோட்டத்தில் நடைபயின்றுவிட்டு தனது அறைக்கு மேலே ஏறப்போன நவீனின் காதுகளில் தன் தாய் தந்தையின் பேச்சுக்கள் முழுமையாக விழுந்தது. ஒரு நிமிடம் அவனது முகம் வேதனையில் சுருங்கியது. வேகமாக தனது அறையை நோக்கி நடையை போட்டான். மறுநாள் காலை அழகாக விடிந்தது. காவியா, இதோ வந்துட்டேன்பா.
மயில் கழுத்து வண்ண சுடிதார் அழகு ஓவியமாய் இறங்கி வந்தவளை மேலும் கீழும் பார்த்தார் குணா. என்னப்பா அப்படி பார்க்குறீங்க? ஒன்றும் இல்லடா, என் குழந்தை எவ்வளவு அழகா இருக்குதுன்னு பார்த்துட்டு இருக்கேன். மாமா, இதெல்லாம் ரொம்ப ஓவரு. அத்தை சொல்ல வேண்டிய வசனத்தை எல்லாம் நீங்க சொல்றீங்க. இந்த கொடுமையை கேட்க யாருமே இல்லையா என்று புலம்பினான் மதன். ஏன் இல்லை மாம்ஸ், நான் இருக்கேன் என்று ஆஜரானாள் அஞ்சனா. டேய் மதன், என் பொண்ணை ஒரு வார்த்தை சொன்னது குத்தமா? ஏண்டா காலையிலேயே குடும்ப சபையை கூட்டுறீங்க? அப்பா, இதெல்லாம் போங்காட்டம். என்னை ஒரு நாளாவது அழகா இருக்கேன்னு சொல்லியிருக்கீங்களா என்று அஞ்சனா கேட்க, ஒருத்தங்க கிட்ட இருக்கிறத தான் சொல்ல முடியும் இல்லையாப்பா என்று கூறிக்கொண்டே அங்கு வந்தான் சந்தோஷ். போச்சுடா, அடுத்து இவனும் வந்துட்டானா என்று தலையில் கை வைத்தார் குணா. கடவுளே, காலையிலேயே வா, போதும், இந்த பிஞ்சு நெஞ்சு இதுக்கு மேலே தாங்காது. அப்பா, இன்னைக்கு நாங்கள் ஐபி போகிறோம், டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன்ப்பா என்றாள் காவியா. அக்கா, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா என்று சந்தோஷ் கேட்க, சற்று நேரம் யோசித்தவள், என்ன நாள்? ம் தெரியலடா என்று அவள் கூற, ம் நம்ம அம்மாவோட கருவறையிலிருந்து எல்லாரோட செவியறையையும் கிழிச்சுக்கிட்டு ஒரு ஜீவன் இந்த உலகத்தை பார்த்த நாள் என்றான். அக்கா, இவனோட பிறந்த நாள் இன்னைக்கு, அதான் இவ்வளவு பில்டப்பா சொல்றான் என்றாள் அஞ்சனா. காவியா தனக்குத்தானே வெட்கியவளாய் சந்தோஷின் அருகில் சென்று அவனை கட்டிக்கொண்டு, டேய் சாரிடா, நான் ஏதோ ஒரு ஞாபகத்தில் இருந்துட்டேன்டா, சாரி சாரி, என் இனிய தம்பிக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என்றாள். சொந்த தம்பி பிறந்த நாளையே மறக்கிற அளவுக்கு மேடம் போயிட்டீங்க, பாத்துமா, நாளை பின்ன எங்க எல்லாரையும் யாருன்னு கேட்க போற என்று கடுமையான முகத்துடன் நக்கலாக கேட்டான் மதன். அவனை வேதனையான ஒரு பார்வையுடன் பார்த்தாள் காவியா. அந்த பார்வையில் நீ கூட புரிஞ்சுக்கலையே என்ற ஏக்கம் தெரிந்தது. அதை தாங்க முடியாத மதன், சாரி காவியா என்று பேசிக்கொண்டிருக்கும் போதே, அப்பா நான் கிளம்புறேன் என்று கிளம்பினாள் காவியா. நான் டிராப் பண்றேன் வா என்றான் மதன். ஒன்றும் தேவையில்லை, எனக்கு போக தெரியும் என்று கூறி வேகமாய் சென்று விட்டாள். மதனின் தோளின் மீது குணா கை வைத்து, விடு மதன், சின்ன பொண்ணுதானே, போக போக சரியாயிடும். மாமா, அது வந்து நான் என்ன சொல்றேன்னா, நம்ம காவியாவை வேண்டாம் மதன், நம்ம இதை பத்தி இன்னொரு நாள் பேசலாம் என்று ஒரு பெருமூச்சோடு உள்ளே சென்றார் குணா. கோவிலுக்கு சென்று திரும்பி வந்த சாரதாவிற்கும் ஜானகிக்கும் வீட்டின் அமைதிதான் வரவேற்றது. இது நம்ம வீடுதானா? சந்தோஷ், இந்த பிரசாதம் என்றார் சாரதா. ஆமா, காவியா எங்க என்று சாரதா கேட்க அஞ்சனா அமைதியாக நடந்ததை கூறினாள். எதுக்கு கோபப்படுறதுன்னே ஒரு விவஸ்தை இல்லை, இப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபப்பட்டு தான் இன்னைக்கு இப்படி இருக்கிறா என்று புலம்பியபடி சென்றாள் சாரதா. உன்னால தாண்டா என் கண்ணு இன்னைக்கு சாப்பிடாம போயிட்டா என்று மதனை திட்டி தீர்த்தார் ஜானகி.
கம்பெனிக்கு சென்ற நவீன் தனது அறையில் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருக்க, இன்னைக்கு தான் நம்ம கம்பெனிக்கு ஐபி ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க என்று யோசிக்க, தனது வலிகளையும் வேதனைகளையும் தாண்டி இன்று தன்னவளை பார்க்க போகும் எதிர்பார்ப்பு அவன் முகத்தில் மண்டி கிடந்தது. இதை அறியாத அவனது பிஏ வந்தனா அவனை ஓரக்கண்ணால் ரசித்து கொண்டிருந்தாள். நானும் நாலு வருஷமா முயற்சி பண்றேன், சிக்க மாட்டேங்கிறானே, உன்னை என் காலடியில விழ வைக்கல நான் வந்தனா இல்லை என்று மனதிற்குள் சபதம் போட்டாள். தன்னவளின் வருகைக்காக ஆவலாய் காத்து கொண்டிருந்தான் நவீன். அவனின் முகத்தில் அளவு கடந்த மகிழ்ச்சி இருந்தாலும் ஒரு புறம் அவனுக்கு பயமாகவே இருந்தது. அவன் அவளை பற்றிய நினைவுகளில் இருக்க, மே கமிங் சார் என்று அறையின் வெளியே நின்று கொண்டிருந்த மேனேஜர் கேட்க, எஸ் கமிங் என்றான். உள்ளே வந்த மேனேஜர், சார் ஐபி ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டாங்க சார், உள்ள வர சொல்லவா என்று கேட்க, வர சொல்லுங்க என்று அவன் கூறியதும் சரிங்க சார் என்று மேனேஜர் கூறிவிட்டு வெளியே செல்ல, தன் சீட்டில் அவளை பார்க்க போகும் மகிழ்ச்சியில் கம்பீரமாய் அமர்ந்திருந்தான். உள்ளே வந்த மற்ற பெண்கள் குட் மார்னிங் சார் என்று கூறிவிட்டு அவனையே பார்க்க, அனிதாவும் வான்மதியும் அவனை ஆச்சரியமாக பார்த்தனர். சரசுக்கு எதுவும் தெரியாததால், ஏய் ஆளு செம்மையா இருக்காண்டி, என்ன ஒரு கம்பீரம், சான்ஸே இல்லடி, இப்படி ஒருத்தனை நான் என் வாழ்க்கையில பார்த்ததே இல்லடி, எவ்வளவு அழகா இருக்கான் என்று புலம்பிக் கொண்டே இருக்க, அனிதாவும் வான்மதியும் பல்லை கடித்து கொண்டு, ஏ எருமை, கொஞ்ச நேரம் அமைதியாயிரு என்று அவளை மெதுவாக திட்டி தீர்த்தனர். Hello students, I am Naveen, S S group of company M D என்று அவன் கூற, அவனது குரலில் சட்டென்று நிமிர்ந்து பார்த்தாள் காவியா. நவீன் என்று மனதிற்குள் தன்னவனின் பெயரை கூறியவாறு அப்படியே திகைத்து நின்று விட்டாள். யாரை இனி பார்க்கக்கூடாதுன்னு இருந்தாலோ அவனையே இன்று பார்த்து விட்டாள். அவர்களிடம் பேசிக்கொண்டே தன்னவளின் ஒவ்வொரு அசைவுகளையும் மறைமுகமாக ரசிக்க, அவளோ அவனை பார்த்த அதிர்ச்சியில் நின்றிருந்தாள். அவன் கண்கள் அவளை அணு அணுவாய் ரசித்து கொண்டிருந்தன. மயில் வண்ண சுடிதாரில் அழகிய தேவதையாய் காட்சியளித்தவளை பார்க்க பார்க்க அவனுக்கு திகட்டவில்லை. இவள் என்னவள், ஏன் காவியா, எனக்கு மட்டுமே உரியவள், இனி எதற்காகவும் நான் இவளை பிரிய மாட்டேன் என்று மனதிற்குள் முடிவெடுத்து கொண்டான். இவனது முடிவிற்கு அவள் செவிசாய்ப்பாளா? காவியா சில வினாடிகளில் தன்னை நிலைப்படுத்தி கொண்டு மனதின் உறுதியை தளரவிடாமல் உறுதியாக இருந்தாள். என்னதான் முடிவு எடுத்தாலும் தன்னிலை உறுதி காப்பாளா என்பது அவள் அறியாள். இத்தனை நேரமும் நவீன் காவியாவின் மீது வைத்த பார்வையை அகற்றவில்லை. எங்கே கண்களை இமைத்தால் அவள் மறைந்து விடுவாளோ என்பதை போல் இமைக்காமல் பார்த்திருந்தான். நவீனின் பார்வையை காவியா கவனித்தாலோ இல்லையோ, வந்தனா கவனித்து கொண்டுதான் இருந்தாள். அவளின் பார்வை பொறாமையுடன் காவியாவை நோக்கியது. அவளின் அடிவயிற்றில் தீப்பற்றி எரிந்தது. காத்திருந்தவள் காதலனை இன்று வந்தவள் தனதாக்கி கொண்டு போவதா? நெவர், விடமாட்டேன், விடக்கூடாது என்று மனதிற்குள் அவளை திட்டி தீர்த்தாள். வந்தனாவின் மூளை காவியாவை எப்படி விரட்டுவது என்பதை யோசிக்க துவங்கியது.
தன்னவளையே பார்த்து கொண்டிருந்தவன் ஒரு நிமிடம் தன்னிலை பெற்று, மிஸ் வந்தனா, இவங்களை மேனேஜர்கிட்ட கூட்டிட்டு போங்க, மற்ற விவரம் எல்லாம் அவர் பார்த்துப்பாரு, ஓகே என்று கூறியவன் அவர்களை பார்த்து, இங்கே உங்கள் ப்ராஜெக்டுக்கு என்னென்ன விவரம் தேவையோ அதெல்லாம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், என்கிட்டையும் கேட்கலாம் என்று கூறியவன் சரசின் பக்கம் திரும்பி, நீங்கள் என்கிட்ட ஏதாவது கேட்கணுமா? வந்ததுலேருந்து பரபரப்பாக இருக்கீங்க என்றான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். ஆனால் இருக்கு சார், நீங்கள் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க சார், அதை சொல்லத்தான் வந்தேன், சொல்லிட்டேன், வேற ஒன்றும் இல்லை சார் என்றாள். தன்னவள் தன்னை பார்க்கக்கூட மாட்டேங்கிறாள் என்ற கவலை ஒரு பக்கம் இருந்தாலும் அவளை சீண்டி பார்க்க நினைத்தவன், அது சரி, உங்க கூட இருக்க காவியா ஒன்றுமே பேச மாட்டாங்களா? வந்ததுலேருந்து அமைதியா இருக்காங்க என்றான் அவளை பார்த்தபடியே. அதெல்லாம் நல்லாவே பேசுவா சார், இன்னைக்கு தான் என்னன்னு தெரியல அமைதியின் சிகரமா இருக்கா என்று சரசு கூற, காவியா கையால அடி வாங்கணும்னு இருக்கு இன்னைக்கு இவளுக்கு, அதை மாத்த யாரால முடியும் என்று வான்மதியிடம் மெதுவாக கூறினாள் அனிதா. நடப்பதையெல்லாம் காவியா பல்லை கடித்து கொண்டு பார்த்து கொண்டிருக்க, சரி சரி நீங்க போகலாம் மிஸ் காவியா, நீங்க ஒரு நிமிஷம் மட்டும் இங்க இருங்க என்று நவீன் கூற, அனிதாவும் வான்மதியும் பாவமாய் காவியாவை பார்த்து கொண்டு போக வந்தனா கடுப்புடன் வெளியே சென்றாள். தன்னவளை பார்த்தவன் அவளை நெருங்கி, அப்புறம் இப்படியே அமைதியா இருக்கிறதா உத்தேசமா என்று கேட்க, காவியா அவன் முகத்தை கூட பார்க்காமல் திரும்பிக் கொள்ள அவன் சீற்றமாய் அவள் முகத்தாடையை பிடித்து தன் பக்கம் திருப்பினான். இந்த முகம் திருப்புற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம் என்று அவனை பார்த்து கோபமாக அவள் கத்த, என்னை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும்ல என்றான் நவீன். தெரியும் தெரியும், நீ ஒரு பொம்பளை பொறுக்கின்னு நல்லாவே தெரியும், எனக்கு மட்டும் இல்லை இந்த ஊருக்கே தெரியும். பண்றதெல்லாம் பண்ணிட்டு நல்லவ மாதிரி வேஷம் வேற இதுல என்று நக்கலாக கூற, ஏய் பொறுக்கி என்ன பண்ணுவான்னு தெரியுமாடி என்றவன் அவள் அருகில் வர அவளுக்கு உள்ளுக்குள் உதறல் எடுக்க ஆரம்பித்தது. அவன் அவள் அருகில் வந்தான். எதிர்பார்க்காத அந்த நொடியில் அவளை இழுத்து அணைத்தான். ஏய் சீ விடு விடுடா என்று அவள் அவனிடமிருந்து விலகி போக நினைக்க, அதற்குள் அவன் தன் இரு கைகளாலும் அவள் கன்னத்தை தாங்கி பிடித்து மேலே தூக்கி அவனை பார்க்குமாறு செய்ய அவள் நெற்றியில் அன்பாய் இதழ் பதித்தான். அவனின் இந்த தொடுதலால் அவனின் இந்த செயலை சற்றும் எதிர்பார்க்காதவள் அவனிடம் மயங்கி முற்றிலும் சரணடைந்தாள். அவளும் அமைதியாக அவன் செய்வதை ரசித்து கொண்டிருக்க, இவ்வளவு நாள் தன்னவளை பிரிந்த ஏக்கத்தில் இருந்தவன் சட்டென்று அவளின் இதழை சிறை செய்தான். அவளின் முழு இதழ்களை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தவன் வெகு நேரமாக அதில் இருக்கும் தேனை சுவைத்து கொண்டிருந்தான். அவனின் இதழ் முத்தம் வெகு நேரமாக நீண்டு கொண்டே இருக்க தன்னிலை வந்தவள் அவனிடமிருந்து போராடி விலகினாள். தன்னிடமிருந்து தப்பிப்போக முயற்சி செய்கிறாள் என்பதை கண்டவன் அவளை தடுக்க நினைத்து அவளின் கையை பிடித்து இழுக்க நினைத்தவனின் கையில் அவளின் சுடிதாரின் ஷால் கையில் சிக்க அதை பிடித்து அவன் இழுக்க அவன் இழுத்த வேகத்தில் அவள் ஒரு சுற்று சுற்றி கொண்டு வந்து அவனின் மார்பில் மோதி நின்றாள். அவளின் ஷால் முழுவதும் இப்போது அவனின் கையில் இருந்தது.
இதையெல்லாம் உணர்ந்து கொள்ளும் நிலையில் அவள் இப்போது இல்லை. அவனின் மார்பில் மோதிய அடுத்த கணமே அவனின் மேனி ஸ்பரிசத்தில் மதிமயங்கி அவன் மார்பிலேயே மீண்டும் முகத்தை புதைத்து தஞ்சம் அடைந்து கொண்டாள். இருவரும் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒருவரை ஒருவர் அணைத்து கொள்ள அவன் அவள் தாடையை பற்றி சாரிடி என்றான். அவன் சொன்ன அந்த வார்த்தையில் தன்னிலை வந்தவள் நடந்த அனைத்தையும் யோசித்து பார்க்க தன் பலம் கொண்டு அவனை தள்ளி விட்டுவிட்டு அவனை கோபமாய் ஒரு பார்வை பார்த்துவிட்டு அங்கிருந்து வெளியேறினாள். நவீன் மேஜை மீது தன் கைகளால் ஒரு குத்து குத்தியவன், என்னடி என்ன கடைசி வரைக்கும் புரிஞ்சுக்கவே மாட்டியா என்று மனதிற்குள் மருகினான். உன்னால மட்டும்தாண்டி என் உணர்வுகளை தூண்ட முடியுது, வந்துடுடி என்கிட்ட வந்துடு என்று புலம்பினான். காவியா உதட்டில் காயத்துடனும் கோபமாக போவதையும் பார்த்த வந்தனாவின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் பிடித்தது. இருக்கட்டும், இதற்கு ஒரு முடிவு கட்டணும் என்று எண்ணிக்கொண்டாள். மிகவும் சோர்வுடன் தன் வீட்டிற்குள் நுழைந்தாள் காவியா. என்னடா காவியா, ரொம்ப டல்லா இருக்க, அத்தை வேணும்னா காஃபி கொண்டு வரட்டுமா என்று கனிவுடன் ஜானகி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஜானு, லேசா தலைவலிக்குது, அதான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும், நான் ரூமுக்கு போகட்டுமா என்று அவள் கேட்க, போடா தங்கம், கொஞ்ச நேரம் போய் தூங்கு, ரெஸ்ட் எடு, சரியாகிடும் என்றார். அத்தை அம்மா எங்க என்று கேட்க, பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு வளைகாப்பு, அதுக்கு போயிருக்காங்க, வந்தா நான் சொல்லிக்கிறேன், நீ போ. சரித்த என்றபடி தனது அறையை நோக்கி சென்று கதவை அடைத்த காவியாவால் தன் கண்ணீரை அடக்கும் வகை தெரியாமல் சிலையென அமர்ந்தாள். கண்களில் இருந்து வந்த கண்ணீர் மட்டும் நின்ற பாடில்லை. நான் எப்ப இருந்து இவ்வளவு பலவீனமானேன்? என்னால ஏன் அவனை விலக்க முடியல? முதல்ல தடுத்தாலும் பிறகு அவனது முத்தத்தால நானும் மதிமயங்கி போனேனே. அப்படின்னா என் மனம் அவனை தேடுதா, அவனை ஏற்க துடிக்குதா என்று தனக்குத்தானே பல கேள்விகளை கேட்டுக்கொண்டாள். சற்று நேரம் யோசித்தவள், இல்லை, நானாவது அவனை ஏத்துக்கிறதாவது, அப்படி ஒரு நிலை வந்தா என் உடம்புல உயிர் இருக்காது, இருக்கவும் கூடாது என்று தனக்குத்தானே முடிவெடுத்து கொண்டவளாக கண்கள் கலங்கி அப்படியே உறங்கிவிட்டாள். மாலை கல்லூரி விட்டு வந்த மதன் நேராக தன் அம்மாவிடம் சென்றவன், என்னம்மா மாரியாத்தா வந்துட்டாளா? மாரியாத்தா மலை இறங்கிடுச்சா இல்லை இன்னும் ஏறிடுச்சா என்றான் ஏற்ற இறக்கத்துடன். சீக்கிரமே வந்துட்டாப்பா, லேசா தலைவலிக்குதுன்னு சொன்னா, அதான் ரூம்ல போய் ரெஸ்ட் எடுக்கிறா, என் தங்கத்தோட முகமே சரியில்லை என்றாள் ஜானகி. சீக்கிரமே வந்துட்டாளா? இல்லையே, ஐவி முடிய லேட்டாகும்னு அனிதா சொன்னாளே. சரிம்மா, நான் போய் பார்த்துட்டு வரேன் என்று காவியாவின் அறையை நோக்கி சென்றான் மதன். அங்கு வாடி வதங்கிய பூவாய் உறங்கிக் கொண்டிருந்த காவியாவை பார்த்தவன் அவளுடைய சோர்ந்த தோற்றமும் அவளின் முகத்தில் படிந்திருந்த கண்ணீர் கரையும் ஏதோ நடந்திருப்பதை அவனுக்கு சொல்லாமல் சொல்லியது. அவளுடைய போனில் அனிதாவிற்கு டயல் செய்தபடி அறையை விட்டு வெளியேறினான் மதன். மிகவும் உற்சாகமாய் வீட்டுக்குள் சென்ற நவீன், அம்மா அம்மா எங்க இருக்கீங்க, சீக்கிரம் வாங்க என்று கத்திக்கொண்டிருக்க, இதோ வந்துட்டேன் பா கண்ணா என்றபடி அவசர வெளியில் வந்தார் வசந்தி.
சமையலறையில்
அம்மா, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் என்று கூறி தன் தாயை கட்டி அணைக்க, என்னப்பா புது ப்ராஜெக்டில் எதுவும் சைன் செஞ்சிருக்கியா என்று கேட்க, இல்லைம்மா, அதுக்கும் மேலே என் உயிரையே இன்னைக்கு பார்த்தேம்மா என்றான். வசந்தியின் கண்களில் ஆச்சரியம், சந்தோஷம், திகைப்பு அனைத்தும் ஒன்றாக தோன்றியது. என்னப்பா சொல்ற, காவியாவை பாத்தியா? எங்க பார்த்த? எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா என்று அடுக்கடுக்காய் கேள்விகளை கேட்க, எப்படிம்மா நான் சொல்லவே இல்லை, என் உயிர் அப்படின்னு மட்டும்தானே சொன்னேன். எப்படிம்மா காவியான்னு சரியா கேட்குறீங்க, கலக்கிட்டீங்கம்மா என்று அவளின் தாடையை பற்றி கேட்க, ஏன்னா நீ என் உயிர்டா, உனக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு இந்த அம்மாவுக்கு தெரியாதா என்று கூறியவரை அம்மா என்று உணர்ச்சி மிகுதியால் அவளை மீண்டும் கட்டிக்கொண்டான். ஹச் ஹச் என்று தும்மியபடி அங்கு அவனின் தங்கை சண்மதி வர அவளை பார்த்த வசந்தி, என்னடி தும்மிக்கிட்டே வர்ற, சளி பிடிச்சிடுச்சா என்று கேட்க, ஆமாம்மா, உங்க பாச வெள்ளத்துல டொபக்கடீர்னு விழுந்துட்டேம்மா, அதான் சளி பிடிச்சிடுச்சு. விடுங்கம்மா, பாமர மக்களுக்கு தெரியுமா பாசத்தோட அருமை என்று அவளின் காலை வாரினான் நவீன். யாரு, நான் பாமரமா, நான் பாமரமா என்று கோபம் கொண்டவளாய் அவனின் கழுத்தை நெரிக்க, விடுடி விடுடி பிசாசு விடுடி, நான் உன் அண்ணன், அதுக்காகவாது விட்டுடு என்றான். சரி பொழைச்சு போ, ஏதோ ரொம்ப கெஞ்சுற அதனால விடுறேன். சப்பா அம்மா, நான் சொல்லலை, இதுதான் முதல் அறிகுறி என்று நவீன் கூற, நீ எதை பத்தி சொல்றப்பா என்றார் வசந்தி. அதாம்மா, பைத்தியத்துக்கு முதல் அறிகுறி இப்படித்தான் ஓவரா கோபப்படுவாங்கன்னு சொன்னேனே, அப்ப நீங்க நம்பலையே, இப்ப நம்புறீங்களா என்றவனை பார்த்து, ஆமாப்பா அப்ப நம்பல, ஆனா இப்ப நம்புறேன். முதல்ல இவளை ஒரு நல்ல டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போகணும் என்றார் அப்பாவியாய். என்னது, நான் பைத்தியமா என்று அவள் அதிர்ச்சியாக கேட்க, இதுல உனக்கு சந்தேகம் வேறையா என்றான் அவன் சிரிக்காமல். டேய், உன்னை கொல்லாம விட்டது தப்புடா என்று அவள் துரத்த அவன் ஓட அதை ஆனந்த கண்ணீருடன் பார்த்து கொண்டிருந்தார் வசந்தி. கடவுளே, இந்த வீட்டில் இதே மாதிரி என்னைக்கும் சந்தோஷம் நிலைச்சிருக்கணும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டார். மதன் தலையில் கை வைத்து கொண்டு வரவேற்பறையில் அமர்ந்திருக்க, என்ன மதன், கப்பல் எதுவும் கவுந்துடுச்சா, இப்படி உட்கார்ந்துட்டு இருக்க என்றபடி அங்கு வந்தார் சாரதா. ஒரு மணி நேரமா அப்படித்தான் இருக்கான், கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறான் என்று ஜானகி கூற, என்னப்பா ஏதும் பிரச்சனையா, அத்தை கிட்ட சொல்லக்கூடாதா என்று கேட்டார் சாரதா. அத்தை, நம்ம காவியா ஐவிக்கு போனது யார் கம்பெனி தெரியுமா என்று கேட்க, எனக்கு எதுவும் தெரியாதே, அவ என்கிட்ட யார் கம்பெனிக்கு போறேன்னு சொல்லலையே என்று சாரதா கூற, அவ போனது நவீன் கம்பெனிக்கு என்றான். என்னது என்று அதிர்ச்சியாய் சாரதாவும் ஜானகியும் எழுந்துவிட்டனர். ஆபீஸ் முடிந்து வீட்டிற்குள் வந்த குணா இதை கேட்டு அதிர்ச்சியாய் நின்று விட்டார். நவீன் கம்பெனிக்கா என்றாள் சாரதா திரும்ப திரும்ப. நம்ம நவீன் கம்பெனிக்குத்தான் என்று அவன் அழுத்தமாக கூற, பேயாட்டம் ஆடியிருப்பாளே என்றார் சாரதா. சாரதா என்று அதட்டலாய் குணா உள்ளே வர, வாங்க வந்துட்டீங்களா? எப்ப பாரு மகளுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டே இருக்கீங்க என்று அவரை பார்த்து கேட்க, என் பொண்ணுக்கு பிடிக்காத எதையும் செய்ய சொல்லி யாரும் கட்டாயப்படுத்தக்கூடாது என்றார் தெளிவாக. இப்படியே அவ செய்யறதுக்கெல்லாம் சரி சரின்னு தலையாட்டிட்டே இருங்க, ஒரு நாள் இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல என்று புலம்பிக் கொண்டிருக்க மதன் நைசாக காவியாவின் அறைக்கு சென்றான். அங்கே சுவரை வெறித்தபடி அமர்ந்திருந்தாள் காவியா. கீழே என்ன நடக்குதுன்னு தெரியுமா? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த பிடிவாதம் உனக்கு என்று அவன் கேட்க, நான் சாகுற வரைக்கும் என்றாள். ஏய், என்னைய கொலகாரனா ஆக்காத. இப்போ என்ன நடந்துச்சுன்னு சாகிறத பத்தி பேசுற? நான் ஏற்கனவே நடப்பினமாக தான் இருக்கேன். இனி செத்து என்ன ஆக போகுது, சாகாம இருந்தா என்ன ஆக போகுது? ப்ளீஸ் காவியா, இன்னொரு தடவை இப்படி பேசாத. உனக்கு பிடிக்கலன்னா நீ அங்கே போக வேண்டாம். அதுக்காக இப்படியெல்லாம் பேசாத. எனக்கு என்ன பயம், நான் போவேன். அவனை கண்டு நான் ஏன் பயப்படணும் என்று சீறினாள். சரி சரி, உனக்கு எப்படி தோணுதோ அப்படியே செய். ஒன்று மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ, நான் எப்பவுமே உன் கூட இருப்பேன். இப்போ சாப்பிடவாமா தாயே? என் வயிறு கடமுடா கடமுடான்னு சத்தம் கொடுக்குது. எப்படியோ நீ வராம எங்களுக்கு சாப்பாடு கிடைக்காது. சோ அடியேனை சோதிக்காம வருக தாயே என்றான். தாங்களுக்கு யாம் உபயம் அளித்தோம் அடியாரே, வாருங்கள் செல்வோம் என்று தன் கையை அவன் முகத்தருகில் காட்டி கூற, எல்லாம் என் நேரண்டா சாமி என்றபடி அவளின் பின்னால் சென்றான் மதன். இவர்கள் இப்படி இருக்க அங்கே வந்தனா தனது அறையில் தனியாக சிந்தித்து கொண்டிருந்தாள். நவீன எப்படியாவது மயக்கி கல்யாணம் பண்ணி லைஃப்ல செட்டில் ஆகலாம்னு பார்த்தா இப்போ இடைஞ்சல் காவியா ரூபத்துல வந்து நிற்கிதே. இப்போ என்ன பண்றது? இப்பதானே வந்திருக்கா, கொஞ்சம் விட்டு பொடி என்று வந்தனாவின் ஒரு மனசு சொல்லியது. இப்பதான் வந்திருக்கான்னு சாதாரணமா விட்டுறாத, அப்புறம் வளர்ந்தா வெட்ட முடியாது. அவளை உடனே இடத்த விட்டு காலி பண்ணு, இல்லைன்னா உனக்கு தான் ஆபத்து என்று அவளின் மற்றொரு மனசும் சொல்லியது. இருக்கட்டும், அவளுக்கு நாளைக்கே ஒரு முடிவு கட்டுறேன் என்று மனதிற்குள் முடிவெடுத்து கொண்டாள். இக்கதை தொடரும். இந்த காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.